Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Iran மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பாக ட்ரம்ப் விளக்கம் அளித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். என்ன சொன்னார் ட்ரம்ப்? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஈரானின் 3 அணுசக்தி தளங்களின் மீது அமெரிக்கா இன்று தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது குறித்து அந்த நாட்டு மக்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சற்று முன்னதாக உரையாற்றினார். அப்போது ஈரான் அமைதியை உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் உலகின் முதன்மையான பயங்கரவாத ஆதரவு நாடால் முன்வைக்கப்படும் அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஈரானை ஒரு முன்னணி பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நாடு என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது நடந்துவிடக் கூடாது என்று மிக நீண்ட நாட்களாக நான் திட்டமிட்டேன், ஆனாலும் கூட இது நடந்துவிட்டது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்காக பிபி நெத்தன்யாகுடன் இணைந்து தாங்கள் செயல்பட்டதாகவும் அதற்காக அவருக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நேற்று இரவு நடைபெற்ற இந்த தாக்குதல் என்பது அற்புதமான ராணுவ வெற்றியாக அமைந்திருக்கிறது என்பதை நான் உலகுக்கு அறிவிக்க விரும்புகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் முக்கியமான அணுசக்தி செறிவூட்டல் வசதிகள் அனைத்தும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே ஈரான் அமைதியை உருவாக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் தெரிவித்திருக்கிறார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.